வேதாகம கல்லூரியிலே ஒரு சம்பவத்தை மறக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் இயர்ல அந்த பைபிள் காலேஜில் போகும்போது ராத்திரி எங்க எல்லாரையுமே ஒரு சேப்பல்ல தான் படுக்க வைப்பாங்க. Third year second year student மேலே ரூமில் படுப்பாங்க. ஃபர்ஸ்ட் இயர் எல்லாரும் கீழே சேப்பல்ல வந்து கொசு வலை கட்டி படுக்கணும். அப்போ அந்த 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 சேப்பல்ல ஒரே ஒரு எல்லோ லைட்டு மட்டும் 0 வாட்ஸ் மட்டும் போட்டிருப்பாங்க. எல்லாரும் கரெக்டாக 10 மணி ஆனால் எல்லாருமே கொசு வலையை கட்டி படுத்து அப்படியே தூங்கிடுவோம். கரெக்டாக ஒரு 12 மணி இருக்கும். 12 மணிக்கு ஒரு பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு எங்கள் எல்லாரையுமே தட்டி எழுப்பிட்டான். எல்லாரையும் தட்டி எழுப்பி என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, பிசாசு அப்படின்னு சொல்றான். அப்படின்னா ஏற்கனவே வந்து அந்த பைபிள் காலேஜில் இருக்கிறவங்க எல்லாம் நிறைய கதை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பேயை பார்த்தோம், இந்த மாதிரி பேயை பார்த்தோம். அங்கேயே நிறைய பேர் பிசாசு பிடிச்சவங்க எல்லாம் வருவாங்க, கிளியர் ஆகியிருப்பாங்க. அப்போ நைட்டு 12 மணிக்கு எல்லாரையும் உட்கார வச்சுட்டு எல்லாரையும் ஒரு நிமிஷம் பின் ஸ்டாப் சைலண்டா அமைதியா இருங்கன்னா, அமைதியா இருந்தா ஒரு சத்தம் கேட்கும், அப்படின்னு சத்தம் கேட்கும். எல்லாருக்கும் அப்படியே ரொம்ப பயம் பிடிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் அந்த சத்தம் அப்படியே ஆஃப் ஆகும். திருப்பி ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படின்னு அது எல்லாரும் பயந்து பிசாசுன்னு நடுங்கி அவங்க அவங்க பெட்ஷீட் எடுத்து போத்திட்டு நிறைய பேர் அந்நிய பாஷையில எல்லாம் நிறைஞ்சு வேற ஜெபம் பண்றாங்க. இயேசுவின் நாமத்தினால போ பிசாச, அதெல்லாம் தொட முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதிலே இருந்ததுலேயே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் வாட்ட சாட்டமான ஆளு, கொஞ்சம் வந்து இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் இறங்கி செயல்படுற ஆளு. யாருமே வெளியே போக மாட்டேன்ட்டாங்க. அவர் கதவை திறந்து நான் யாருன்னு போய் பார்க்கிறேன் பிரதர் அப்படின்னு வெளியே போய் பார்த்தா யாருமே இல்லை. கொஞ்சம் முன்னாடி பார்த்தா ரோடு. அந்த ரோட்ல பார்த்தா கரெக்டா வந்து ஒரு லாரியை கொண்டு வந்து நிறுத்தி அந்த லாரியிலிருந்து மணலை இறக்கிட்டு இருக்காங்க. ஆமா, அந்த மணலை வெட்டி போடும்போது நைட்டா இருக்கிறதுனால இந்த மாதிரி சத்தம் கேக்குது. அவர் வந்து எல்லாரையும் திட்டி, ஏண்டா நீங்களாம் ஊழியக்காரங்களா இல்ல வேற எதுக்காக வந்திருக்காங்க? ஊழியக்காரன் ரோட்ல இறக்குற மணலுக்காக இப்படி பயந்து போய் உட்கார்ந்து 12 மணிக்கு அபிஷேகத்துல நிறைஞ்சு ஜெபம் பண்றீங்க நீங்கெல்லாம் எப்படா பிசாசை துரத்துவீங்க அப்படின்னு அது ஒரு பெரிய காமெடியாகவே அன்னைக்கு முடிஞ்சிருச்சு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை அப்படி கற்பனை பயம் நமக்கு வேண்டவே வேண்டாம். அது அப்படி இருந்தாலுமே நம்ம பயப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா அவருடைய அனுமதி இல்லாமல் உங்களையும் என்னையும் ஒருவரும் தொடவே முடியாது. யாரோ ஒருத்தரிடத்துல கர்த்தர் தீர்க்க தரிசனமா பேசுறாரு, நீ பயந்து கொண்டிருக்கிற அந்த காரியம் உங்களுக்குரியது அல்ல. ஆமென். நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிற அந்த காரியம் அது உங்களுக்குரியது அல்ல. அந்த காரியத்தை குறித்து இனி கொஞ்சமும் பயமும் தயக்கமும் வேண்டாம்.